சீர்காழியில ஒரு கிராமத்துல ஒருத்தன் இருந்தான். அவன் பேரு நரேஷ். அவனோட அம்மா பேரு ரங்கநாயகி. அவங்களுக்கு அவங்க பையனா ரொம்ப பிடிக்கும். எவ்ளோ அன்புனா அவங்க பையனை அவங்கள தவிர வேற யாரும் அன்பா பாத்துக்க கூடாதுங்கிற வரைக்கும் அவ்ளோ அன்பா பாத்துட்டு இருந்த பையனுக்கு அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் ரொம்ப வற்புறுத்தினதுனால திருமணம் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஒரு சம்பந்தம் கூட அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா கல்யாண தேதி ரொம்ப பக்கத்துல இருக்கும்போது ரங்கநாயகி இறந்துட்டாங்க. ரங்கநாயகி பேருக்கு இறந்து போனாலும் அவங்க ஆத்மா அந்த வீட்லயே திரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு ஊர்ல உள்ள எல்லாரும் சொன்னாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போன பிறகு நரேஷ் சீதா அப்படிங்கிற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். மனைவிய கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சீதா வீட்டுக்குள்ள வந்த உடனேயே வீட்டுக்கு எதிர்லயே மாட்டியிருந்த போட்டோவை பார்த்து இத கேட்டா. என்னங்க, அந்த போட்டோல இருக்கிறவங்க உங்க அம்மா தானே? ஆமா சீதா, அவங்க என்னோட அம்மா தான். பேரு ரங்கநாயகி. எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. நானா அவங்களுக்கு எவ்ளோ பிடிக்கும் தெரியுமா? அவங்க உயிரோட இருக்கும்போது என்ன ஒரு வார்த்தை கூட திட்டினது கிடையாது அப்படின்னு அவங்க அம்மாவை பத்தி நல்ல விதமா சொன்னா. உங்க அம்மா மேல உங்களுக்கு எவ்ளோ அன்பு, அதனாலதான் அவங்கள பத்தி நல்ல விதமா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வெளியில வேற விதமா இல்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாங்க? அது உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, இப்ப ஆத்மாவா இந்த வீட்டையே சுத்தி சுத்தி வராங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. சீதா, இந்த ஊரை பத்தி தெரியும்ல, அவங்க பொழுது போக்குறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் யாரு கிடைச்சாலும் அவங்கள பத்தியே பேசுறாங்க. நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்காத அப்படின்னு நரேஷ் அவ மனைவி கிட்ட சொன்னான். உண்மை என்னன்னு தெரியாத சீதா கணவன் சொல்றதே சரின்னு நினைச்சுக்கிட்டா. அன்னைக்கு சாயங்காலம் ஆச்சு. நரேஷ் வீட்டுக்கு வெளியில கோடாலியால விறகு வெட்டிட்டு இருந்தான். அப்போ சீதா அவனுக்காக காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. சீதாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கோடாலியால விறகு வெட்டின நரேஷ் தெரியாம கோடாலியால தன்னோட காலை வெட்டிக்கிட்டான். அத பார்த்த சீதா ரொம்ப பயந்து போயிட்டா. உடனே அவளோட புடவைய கிழிச்சி அவன் காலுக்கு கட்டு கட்டினா. ஏன் இவ்ளோ கவலைப்படுற சீதா? எனக்கு ஒன்னும் பெருசா ஆயிடல. நீங்கன்னா எனக்கு உயிருங்க. உங்களுக்கு சின்ன காயம் ஏற்பட்டாலும் என்னால தாங்க முடியாது சொல்லிட்டு உள்ள போனா. இது எல்லாத்தையும் போட்டோல இருந்து கவனிச்சிட்டு இருந்த ரங்கநாயகி அந்த மருமக மேல பயங்கர கோவம் வந்தது. சீதா குளிக்கிறதுக்காக பாத்ரூம்குள்ள போகும்போது அப்போ ரங்கநாயகி பேயி பாத்ரூம்ல ஃபுல்லா தண்ணிய நிரப்பி வச்சுது. அந்த தண்ணிய கவனிக்காம உள்ள வந்த சீதா அதுல வழுக்கி கீழே விழுந்துட்டா. தலையிலயும் அடிபட்டுடுச்சு. பெரிய அடிபட்டதுனால வலி தாங்க முடியாம கத்திட்டா. அந்த நேரத்துல நரேஷ் வேகமா ஓடி வந்து, சீதா என்ன ஆச்சு? எப்படி கீழே விழுந்த? ரொம்ப கவலைப்பட்டு அவளை தூக்கிட்டு வந்து பெட்ல படுக்க வச்சான்.
மறுபடியும் நரேஷ் தன்னோட வேலையை செய்யறதுக்கு வீட்டை விட்டு வெளியில வந்தான். அந்த நேரத்துல சீதாவுக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. நல்லா கேளு மருமகளே, நீ இந்த வீட்டுக்கு மட்டும்தான் மருமக. நீ உன் எல்லையில இருக்கிறதே நல்லது. அத விட்டு பெரிய பெரிய வேலை ஏதாவது செய்யறேன்னு, என் மகனை காதலிக்கிறேன்னு ஏதாவது செஞ்ச உன் உயிர் எடுத்துருவேன் அப்படின்னு எச்சரிக்கிற மாதிரி குரல் கேட்டுச்சு. அத கேட்டு பயந்து போன சீதா மறுபடியும் கத்தினா. திரும்பவும் தன்னோட வேலைய அப்படியே விட்டுட்டு நரேஷ் வேகமா வீட்டுக்குள்ள வந்தான். என்ன ஆச்சு சீதா, ஏன் அவ்வளோ சத்தமா கத்துன? பேய், பேய்ங்க, நம்ம வீட்ல பேய் இருக்கு அப்படின்னு பயந்துகிட்டே சொன்னான். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? இந்த வீட்ல போய் பேய் இருக்குங்கிற? ஏதாவது கனவு கண்டிருப்ப. ஐயோ இல்லங்க, நான் நிஜத்தை தான் சொல்றேன். இந்த வீட்ல பேய் இருக்கு, அது வேற யாரும் இல்லங்க, உங்க அம்மா தான் அப்படின்னு சொன்ன உடனே நரேஷ்க்கு கோவம் வந்து மனைவிய கைய நீட்டி அடிச்சான். அதுக்கு சீதா அழுதுகிட்டே தன்னோட பயத்தையும் கவலையையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா. அப்பையில இருந்து சீதா அந்த போட்டோ சொன்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துகிட்டே கணவனுக்கு கொஞ்சம் தூரத்துல தள்ளியே இருக்கணும்னு நினைச்சா. ஆனா அப்படிலாம் இருக்க முடியாதே. ஏதாவது ஒரு சமயத்துல கணவன் மேல அன்பா இருப்பா. அப்படி தன்னோட கணவன் மேல அன்ப காட்டும் போதெல்லாம் ரங்கநாயகி ஏதாவது ஒண்ணு பண்ணி சீதாவை அழ வைக்கும். அப்படி ஒரு நாள் மதிய வேளையில சீதா மதிய உணவு செஞ்சு நரேஷ்க்கு கொண்டு வந்து கொடுத்தா. சீதா, எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுறியா? ஏன், உங்க கைக்கு என்னாச்சு? காயம் பட்டுடுச்சு. ஐயோ அப்படியா, நான் ஊட்டி விடுறேங்க அப்படின்னு சொல்லி சாப்பாட்டை எடுத்து அத நரேஷுக்கு ஊட்டி விட்டா. அத பார்த்து பொறுக்க முடியாத ரங்கநாயகி உடனே அந்த இடத்துக்கு வந்து சீதாவை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்பதான் நரேஷுக்கு விஷயமே தெரிஞ்சுது. ஊர்ல இருக்கிறவங்க சொன்ன மாதிரியே தன்னோட மனைவி சொன்னபடியே தன்னோட அம்மா நிஜமாவே ஆவியாதான் மாறிருக்காங்கன்னு. மறுநாள் காலையிலேயே வீட்டை விட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. தான் ரொம்ப அன்பு வச்ச பையனையும் கொடுமைப்படுத்துறதுக்கு தன்னோட மருமகளையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆவியா மாறின ரங்கநாயகி அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தது. கிருஷ்ணாபுரங்கிற கிராமத்துல ஹேமாங்கிற பொண்ணு இருந்தா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா கடவுள் அவளுக்கு சொட்ட தலைய கொடுத்துட்டாரு. அவ சொட்ட தலையா இருக்கிறதுனால ஊர் மக்கள் எல்லாம் அவளை கிண்டல் பண்ணுவாங்க. ஹேமா ரொம்ப வருத்தப்படுவா. ஒரு நாள் ஹேமா காய்கறி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. அவளுக்கு பின்னாடி வந்த ரெண்டு பெண்கள் அவளை பத்தி பேசிட்டு வந்தாங்க. வழுக்க மண்டை உள்ளவங்க விடாமுயற்சியா இருப்பாங்களாம். நிஜமா சுஜாதா, உனக்கு ஏதாவது தெரியுமா? எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன சொட்ட தலையா இருக்குது? வழுக்கு தலை இருக்கிற ஹேமா முன்னாடி போறா, அவகிட்ட போய் தெரிஞ்சுக்கலாம். அவளுக்கு தானே வழுக்க வளமா இருக்கு அப்படின்னு சத்தமா சிரிச்சாங்க. அத கேட்ட ஹேமா ரொம்ப கவலைப்பட்டு அழுதா. அப்புறம் அங்கிருந்து பக்கத்துல இருந்த நதிக்கரைக்கு வந்தா.
இதுக்கப்புறம் நான் ஏன் உயிரோட இருக்கணும்? கல்யாணம்னு ஏற்பாடு பண்ணா எங்க அப்பாவும் அம்மாவும் எப்ப பார்த்தாலும் என்னால தலகுனிய வேண்டியதா இருக்கு. அத நினைச்சு எங்க அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த ஊர் மக்கள் என்ன எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்துறாங்க. அதனால நான் சாகுறதே மேல் அப்படின்னு நினைச்சு நதியில குதிக்க போனா ஹேமா. அந்த நேரத்துல திடீர்னு அங்க ஒரு பேய் வந்துச்சு. <laughs> செத்து என்ன சாதிக்க போற? என்ன மாதிரி பேயாக போறியா அப்படின்னு அந்த பேய் ஹேமாவ கேட்டுச்சு. பேய பார்த்த ஹேமா பயந்து நடுங்கினா. யார் நீ? உன்ன மாதிரியே அவசரப்பட்டு இறந்து போன ஒரு பொண்ணு. உன் பிரச்சனை என்னன்னு நீ அழறத வச்சே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. கவலைப்படாத. இந்தா இந்த சீப்பை எடுத்துக்கோ. இது கண்டிப்பா உனக்கு உதவி செய்யும். இது ஒரு மாய சீப்பு அப்படின்னு சொல்லி அந்த பேயி அத ஹேமா கிட்ட கொடுத்துச்சு. ஹேமா அந்த சீப்ப வாங்கிக்கிட்டு பேய்க்கு நன்றிய சொன்னா. அதுக்கப்புறம் ஹேமா அங்கிருந்து வீட்டுக்கு போனா. மறுநாள் காலையில ஹேமா அந்த சீப்ப வச்சு சீவன உடனேயே அழகான முடி கிடைச்சது. அத பார்த்து அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஹேமாவோட சேர்ந்து அவளோட அப்பா அம்மா கூட அவளுக்கு முடி கிடைச்சத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹேமா அம்மா அப்பா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அத கேட்டு அவங்க ஆனந்தப்பட்டாங்க. ஹேமா ரொம்ப சந்தோஷமா ஊருக்குள்ள போனா. அவளோட முடிய பார்த்து ஊருக்குள்ள இருக்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இவ்ளோ ஃபாஸ்டா ஹேமாக்கு எப்படி இவ்ளோ அழகான முடி அப்படின்னு வாய பொளந்தாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. ஒரு நாள் ஹேமாவோட சீப்ப யாரோ திருடிட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட ஹேமா அந்த பேய தேடி வந்தா. அழுதுகிட்டே பேய்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னா. <laughs> ஹேமா, கவலையே படாத. அந்த சீப்ப நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினாதான் நல்லதே நடக்கும். கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினா கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு பேயி ஹேமா கிட்ட சொல்லுச்சு. ஹேமாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அன்னைக்கு மறுநாள் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சரோஜா வீட்டுக்கு வந்தாங்க. சரோஜாவோட வீடு முழுக்க பெரிய பெரிய விகாரமான முடியோட ஆலமரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த வீடு காட்சி அளிச்சது. எல்லாரும் அங்க வந்து விசித்திரமா அத பார்த்தாங்க. ஹேமாவும் அங்க வந்தா. நேரா சரோஜாவோட வீட்டுக்குள்ளார வந்து பார்த்தா. சரோஜாவோட தலையில இருந்த முடி அவங்க வீட ஃபுல்லா சுத்திக்கிச்சு. சரோஜா, என்னது இதெல்லாம்? இதெல்லாம் எப்படி நடந்தது? ஹேமா, என்ன மன்னிச்சிடு. இதெல்லாம் அந்த மாய சீப்பால தான் நடந்தது. எல்லாரும் உன் முடிய பத்தியே பேசுறாங்கல்ல, அது எனக்கு பிடிக்கவே இல்ல. உன்னை விட அழகான அடர்த்தியான முடிய சொந்தமாக்கணும்னு நினைச்சு எல்லாரும் என்ன பத்தி தான் பெருமையா பேசணும்னு நினைச்சு உன் வீட்டுக்கு வந்து உன் சீப்ப திருட்டுத்தனமா வீட்டுக்கு வந்தேன். எத்தனை தடவை சீவுனாலும் எனக்கு எந்த மாற்றமும் வரல. கோவம் வந்து அதை தூக்கி எறிஞ்ச. அவ்வளவுதான். மறுநாள் காலையில தூங்கி எழுந்திருச்சு பார்த்தா இப்படி நடந்துருச்சு. சரோஜா, நீ ஒன்னும் கவலைப்படாத. உனக்கு சாதாரணமான முடி வந்துரும்.
அப்படின்னு ஹேமா தைரியம் சொன்னா. அந்த சீப்ப கையில எடுத்து அந்த பேய நினைச்சுக்கிட்டா. உடனே அவளோட வீடு சாதாரணமா ஆயிடுச்சு. சரோஜா ஹேமாவுக்கு நன்றிய சொன்னா. அப்போ அந்த மாய சீப்பும் மாயமாயிடுச்சு. அது ஒரு சின்ன கிராமம். அங்க கிஷோருங்கிற பணக்காரன் இருந்தான். அவனுக்கு ரொம்ப கர்வம், தான் தான் பணக்காரன்னு. ஒரு நாள் அவனோட வீட்ல அவன் எதிர்க்க நிறைய வகையான உணவுகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணானா,
அப்பா, விதவிதமான சாப்பாடு எல்லாத்தையும் ருசி பார்க்கணும்
அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சான். அவன் சாப்பாட தொட்ட உடனேயே எல்லாம் தங்கமா மாறிடுச்சு. அவன் ஆச்சரியப்பட்டு,
என்னது இது இப்படி ஆயிடுச்சு
அப்படின்னு இன்னொரு உணவுப் பொருளை தொட்டான். அது கூட தங்கமா மாறி போயிடுச்சு. அத பார்த்து அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
என்னது இது இந்த மாதிரி நடக்குது, ரொம்ப புதுசா இருக்கு
அப்படின்னு நடக்கறதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அன்னையிலிருந்து அவன் எதை தொட்டாலும் தங்கமா மாறுச்சு. பசியில அவதிப்பட்ட அவன் ஒரு நாள் ராத்திரி,
பசி உயிர் போகுது, கடவுளே ஏன் இப்படி நடக்குது? நான் எதை தொட்டாலும் தங்கமாவும் பணமாவும் மாறுது. என்னால எதுவுமே சாப்பிட முடியல, பசிக்குது, தாகமா இருக்கு, ஐயோ
அப்படின்னு அழ ஆரம்பிச்சான். இந்த நேரத்துல அங்க ரெண்டு தலை பேய் ஒண்ணு வந்தது. <laughs> பசியோட தாகத்தோட விலை என்னன்னு இப்ப தெரிஞ்சுதா? அப்ப அவ அழுதுகிட்டே,
யாரு நீ?
நான் யாருன்னு இன்னும் தெரியலையா? கொஞ்ச நாள் முன்னாடி பசின்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்க உன் வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப நீ என்ன பண்ணன்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்து. ஐயா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுங்க, தயவு செஞ்சு சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா.
கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, உழைச்சு சாப்பிட முடியாதா உங்களால?
நாங்க எங்க போனாலும் எங்களை எல்லாரும் வேற மாதிரி பாக்குறாங்க, வேலையும் கிடைக்கல.
இதெல்லாம் ஏன்ட்ட ஏன் சொல்றீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டான். அந்த பொண்ணுங்க பசி தாங்க முடியாம அவங்க வீட்டு பம்புல தண்ணி அடிச்சு குடிக்கும்போது அத பார்த்த கிஷோர்,
சீச்சி, என்ன காரியம் பண்ணிட்டீங்க? என்ன கேட்காம என் வீட்டு பம்பை தொடுறீங்களா? எவ்ளோ தைரியம்
அப்படின்னு தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு,
இவங்க ரெண்டு பேரும் என் வீட்ல திருடுறதுக்காக வந்தாங்க, நான் புடிச்சிட்டேன், அவங்கள புடிச்சு அடிங்க
அப்படின்னு சொன்னான். அந்த பொண்ணுங்க, நாங்க எந்த தப்பும் செய்யல, எங்களை விட்டுருங்க. அந்த பொண்ணுங்க எவ்ளோ கெஞ்சியும் கேட்காம அவங்கள கட்டி வச்சு அடிச்சாங்க. ரெண்டு பேரும் சோர்ந்து போய் பசி, தண்ணி, பசிக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயே இறந்துட்டாங்க. அந்த பொண்ணுங்க நாங்க தான் அப்படின்னு சொல்லுச்சுங்க. அதுக்கு கிஷோர்,
என்ன மன்னிச்சிடுங்க, என்னால பசி தாகம் தாங்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அச்சச்சோ, தாகமா இருக்கா? சரி போரிங் பம்புக்கு வா, உன் தாகத்தை தீக்குறோம். அவன் சரின்னு சொல்லி அடி பம்பு கிட்ட வந்தான். அந்த பேய்ங்க பம்ப் அடிக்க ஆரம்பிச்சுதுங்க. அதுல இருந்து தண்ணி வந்துச்சு. அவன் அத குடிக்க ஆரம்பிச்சான். அத குடிச்ச உடனேயே
எரியுது எரியுது, என் வயிறெல்லாம் எரியுது, என்ன காப்பாத்துங்க
<laughs> பசியோட கொடுமை என்னன்னு இப்போ உனக்கு தெரிஞ்சுதா? பசின்னு வந்த எங்கள கொன்னதுக்கு உனக்கு இந்த தண்டனை பத்தாது. நீ பசியிலையும் தாகத்திலையும் எங்கள மாதிரியே சாகணும்.
தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க. எனக்கு புத்தி வந்துருச்சு. இனிமே நான் அப்படி செய்யவே மாட்டேன். தயவு செஞ்சு என் மேல இரக்கம் காட்டுங்க
அப்படின்னு கெஞ்சனா. அப்போ அந்த பேய்ங்க இரக்கப்பட்டு அவன் வயித்துல எரிஞ்சிட்டு இருந்த தீய அணைச்சு, இனிமேலாவது மனுஷனா வாழு, பண திமிருல ஆடாத, நல்லவங்களுக்கு நல்லது செஞ்சு வாழ பழகு, பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு போடு, அது எவ்ளோ பெரிய புண்ணியம்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மறைஞ்சிடுச்சுங்க. அன்னையில இருந்து கிஷோர் பசின்னு வந்தவங்களுக்கு இல்லன்னு சொல்லாம சாப்பாடு போட ஆரம்பிச்சான். ஸ்ரீநகர் அப்படிங்கிற ஊர்ல ரவி அப்படிங்கிற வாலிபன் இருந்தான். அவன் அனுஷியா அப்படிங்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதே ஊர்ல புது வீட்டுக்கு வந்தான். ஆனா அந்த வீட்ல ராகினிங்கிற பேய் ஏற்கனவே இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள வந்த ரவி அனுஷியாவை பார்த்து,
என் வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க, என் வீட்ல என்ன தவிர வேற யாரும் இருக்க கூடாது
அப்படின்னு கோபமா சொல்லுச்சு ராகினி பேய். ஒரு நாள் ராத்திரி ரவியும் அனுஷியாவும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நடு ராத்திரி வேளையில வீட்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அத கேட்டதும் ரவி எழுந்திருச்சு தன்னோட மனைவிய எழுப்பனா.
அனுஷியா, அனுஷியா எழுந்திரி, வீட்ல ஏதோ சத்தம் கேக்குது
அப்படின்னு பயந்துகிட்டே சொன்னான். அதுக்கு அனுஷியா,
கைய எடு
அப்படின்னு கோபமா சொன்னா.
வீட்ல ஏதோ சத்தம் கேக்குதுன்னு எழுப்புனா நீ ஏமா என்ன கத்துற
அப்படின்னு மெதுவா கேட்டான் ரவி. உடனே,
கைய எடுறா இடியட்
அப்படின்னு பயங்கரமா கத்தி எழுந்திருச்சு உட்கார்ந்தா.
என்னது இது? ஏன் இப்படி பேசுற? நான் தான் ரவிமா
அப்படின்னு பயத்தோட சொன்னா ரவி.
நான் உன் மனைவி இல்லடா, என் பேரு ராகினி
அப்படின்னு எழுந்திருச்சு நின்னு ரவிய அடிக்க ஆரம்பிச்சுட்டா. ரவி வலி தாங்க முடியாம என்ன விட்டுடு விட்டுடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தான். இப்படியே அழுதுகிட்டே வீடு முழுக்க சுத்தி சுத்தி வந்தான் ரவி. ஒரு வழியா வலி தாங்க முடியாம கதவை திறந்து வெளியில ஓடிட்டான். அப்படியே ஓடி பக்கத்து தெருவுல இருந்த தன்னோட ஃப்ரெண்ட் சதீஷ் வீட்டுக்கு வந்தான்.
சதீஷ், கதவை திறடா
அப்படின்னு கதவை தட்ட ஆரம்பிச்சான். ரவியோட சத்தத்தை கேட்ட சதீஷ் வெளியில வந்து,
என்னாச்சுடா, ஏன் பரபரப்பா இருக்க
அப்படின்னு தூக்கத்துல இருந்து வந்து கேட்டான்.
சதீஷ், வீட்ல என்னென்னமோ நடக்குதுடா
அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னான்.
யாரா உன்னை அடிச்சது? ஏன் அடிச்சாங்க? ஆமா என்ன ஆச்சு? அமைதியா சொல்லு
அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டான்.
என் மனைவிக்கு பேய் புடிச்சிடுச்சுடா சதீஷ். அது பேர் ஏதோ ராகினி அம்மா. என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சிடுச்சு. அந்த அடிக்கு என் உடம்புல எந்த பார்ட்டும் வேலை கூட செய்யல
அப்படின்னு பயத்துல நடுங்கிக்கிட்டு அழுதுகிட்டே சொன்னான்.
சரி அழாத, நீ கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடு. அந்த பேய பத்தி நாளைக்கு யோசிக்கலாம்
அப்படின்னு சதீஷ் ரவிய சமாதானப்படுத்தினான். அதுக்கு மறுநாளே சதீஷும் ரவியும் சேர்ந்து ரவி வீட்டுக்கு போனாங்க. அங்க போன உடனேயே அனுஷியா ரவிய பார்த்து, என்னங்க, எங்க போனீங்க நீங்க? ராத்திரி முழுக்க வீட்ல தனியா இருந்ததுல எனக்கு பயமே வந்துருச்சு அப்படின்னு ஒண்ணுமே தெரியாம கேட்டா.
பாத்தியா சதீஷ், ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறா. ஆனா ராத்திரியில இவ நடந்துக்கறத மட்டும் நீ பாக்கணும், அப்ப தெரியும் உனக்கு
அப்படின்னு காதுலே சொன்னா ரவி. அப்போ
சரி சரி, அத விடு, அப்புறம் பாத்துக்கலாம்
அப்படின்னு ரவி கிட்ட சொல்லி,
அம்மா அனுஷ்யா, ஒண்ணும் இல்லம்மா, நேத்து ராத்திரி உனக்குள்ள பேய் பூந்துச்சு
அப்படின்னு சதீஷ் சொன்ன உடனே, ஆ பேயா? எனக்கு பேய்னா ரொம்ப பயம் அண்ணா அப்படின்னு சொன்னா அனுஷ்யா.
நீ ஒன்னும் பயப்படாதம்மா, நான் தான் வந்துட்டேன்ல, இனிமே நான் பாத்துக்கறேன். அடுத்த தடவை உன் உடம்புல அது வந்ததுன்னா 4 அடி போடலாம், அடி தாங்க முடியாம அது இங்க இருந்து ஓடிடும்
அப்படின்னு சதீஷ் ரவிக்கும் அனுஷ்யாக்கும் தைரியம் சொன்னான். அதுக்கப்புறமா அவன்,
டே ரவி, ராத்திரி எப்ப உன்னை பேய் வந்து அடிச்சுது
அப்படின்னு கேட்டான்.
அனுஷ்யாவோட கைய புடிச்சதுக்கு அப்புறம் வந்ததுடா
அப்படின்னு மெதுவா சொன்னா ரவி.
சரி, இப்ப அவ கைய புடி
அப்படின்னு சொன்னா சதீஷ். ஃப்ரெண்டு சொன்னபடியே செஞ்சா ரவி. அவ்வளவுதான். உடனே ராகினி பேய் வந்து ரவிய அடிக்க போச்சு. உடனே சதீஷ் அவனை புடிச்சு இழுத்து,
அடியே பேய், உனக்கு தைரியம் இருந்தா என்ன அடி பாக்கலாம்
அப்படின்னு அந்த பேய் அடிக்க விளக்கமாற ஓங்கனா சதீஷ். அப்போ ராகினி அவன் கைய கூட பிடிச்சு அவனையும் அடிக்க போனான். அடி தாங்க முடியாத சதீஷ்,
அக்கா என்ன விட்டுடுக்கா, இன்னொரு தடவை இந்த பக்கமே வரமாட்டேன், எம்மா என்ன அடி
அப்படின்னு வீடு முழுக்க அந்த பேய்கிட்ட அடி வாங்கிக்கிட்டே ஓடுனான். அப்போ ரவி மட்டும் தைரியத்தோட ஒரு சின்ன சாமி படத்தை எடுத்து அனுஷ்யா முகத்துல வச்ச உடனேயே அவ உடம்புல இருந்து பேய் வெளியில வந்துருது. அப்போ சின்னப்பட்டிங்கிற கிராமத்துல சுஜாதாங்கிற ஒரு பொண்ணு பால் விக்கிற வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தா. அவ தினமும் சைக்கிள் எடுத்துட்டு காலையிலேயே போய் பெல் அடிச்சு, பாலுமா பாலு, பால் பால், நல்ல சுவையான பால், பசுமையான பால், பசும்பால் இருக்கு, கழுத பால் இருக்கு, வாங்க வாங்க அப்படின்னு சத்தம் போட்டு அந்த ஊர்ல பால் வித்துக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அவ பக்கத்து ஊர்ல போய் பால் வித்துட்டு திரும்ப தனியா வந்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல நடுவுல ரெண்டு திருடங்க ஒரு வீட்ல திருடிட்டு தப்பிச்சு ஓடி வரும்போது சுஜாதா அவங்கள பாத்துட்டு, திருடங்க திருடங்க, புடிங்க புடிங்க, திருடிட்டு ஓடி போறாங்க, புடிங்க. அந்த ரெண்டு திருடர்களும் அவளை பார்த்து,
டேய், யார்ரா அது நம்மளையே போட்டு குடுக்கறது? இது யார்கிட்டயாச்சும் போய் சொல்லிடுமோ என்னவோ. இது கதைய முடிக்கணும், வா
அப்படின்னு அவளை புடிச்சு கழுத்தை புடிச்சு நெரிச்சு சாகடிச்சு கிணத்துல தூக்கி போட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஊர்ல எல்லாரும் சுஜாதா என்ன ஆனா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே அவளை மறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி சுஜாதா அந்த ரெண்டு திருடர்கள்ல ஒருவரான சிவா வீட்டுக்கு போனா. அந்த வீட்டு கதவை தட்டி சுஜாதா, பாலுமா பாலு, சீக்கிரமா வாங்க, வந்து பால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சத்தம் போட்டா. அப்ப சிவா,
இந்த ராத்திரி வேளையில யார் பால் விக்கிறது?
அப்படின்னு வந்து கதவை திறந்தான். கதவை திறந்ததும் சுஜாதாவை பார்த்து,
நீ எப்படி உயிரோட இருக்க? அன்னைக்கு உன்னை கொன்னுட்டோம்ல, நீ எப்படி வந்த?
அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான். அதுக்கு சுஜாதா,
நான் உயிரோட இருக்கேன்னு உனக்கு யார் சொன்னது? நான் உன்கிட்ட சொன்னேனா?
அப்படின்னு பேய் ரூபத்துக்கு மாறிட்டா. அத பார்த்து பயந்து போய் வேகமா கதவை சாத்திட்டு ஓடி போய் பயந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தான். உள்ள பார்த்தா சுஜாதா அவனுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தா.
என்னடா என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் நினைக்கிறியா? அது நடக்காத வேலை. அன்னைக்கு திருடினது மட்டும் இல்லாம அந்த உண்மைய நான் யார்கிட்டயாச்சும் சொல்லிடுவேன்னு சொல்லி என்ன கொன்னு என் கதையையே முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு நான் உங்களை கொன்னு மக்களை உங்ககிட்ட இருந்து காப்பாத்தணும்ல, என்ன பண்ணலாம்?
அத கேட்டு அவன் பயந்து போய்,
வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத
அப்படின்னு அவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே அவ அவனை ஈவு இறக்கம் இல்லாம கொன்னுட்டா. அதுக்கப்புறம் அவளோட சைக்கிளை எடுத்துக்கிட்டு, பாலுமா பாலு, பால் வாங்கலையா அப்படின்னு பெல் அடிச்சுக்கிட்டு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போனான். மறுநாள் ஊர் மக்கள் எல்லாரும் ராத்திரி நடந்த சம்பவம், அதே மாதிரியே யாரோ பால் வித்தது, இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட சிநேகிதனான சிவாவை பேய் கொன்னுடுச்சுங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பயந்து போய் இருந்தான் குமார்.
அன்னைக்கு அந்த பால் விக்கிற பொண்ணை தான் நாங்க கொன்னோம். அந்த பொண்ணு தான் இந்த கொலையெல்லாம் பண்ணுது. கண்டிப்பா ஒரு நாள் அது என்னையும் கொன்னுடும்.
ஊரை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேய் சைக்கிள்ல அவனை துரத்திக்கிட்டு இருந்துச்சு.
எங்க ஓடலான்னு பாக்குறடா, நான் வரேன் இரு
அப்படின்னு அவனை துரத்திக்கிட்டே இருந்தா. அத பார்த்து அவன் இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சான். அப்படி அவன் ஓடி ஓடி சோர்ந்து போய் நின்னுட்டான். அந்த பேய் அவன் முன்னாடி வந்து, ஐயோ பாவம், ஓடி ஓடி களைச்சு போயிட்டியா கண்ணா, இந்தா இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லுச்சு. அத பார்த்து அவன்,
வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுடு
அப்படின்னு சொல்லும்போது அந்த பேயி,
விட்டுடுறேன் விட்டுடுறேன், இந்த கேன்ல உன்னை அடைச்சு மூடி உன்னை விட்டுடுறேன்
அப்படின்னு அவகிட்ட இருந்த பால் கேன்ல அவனை பலவந்தமா இழுத்து அவனை உள்ள அனுப்பி டைட்டா மூடிட்டு அவனையும் சாகடிச்சுட்டு அங்கிருந்து போயிடுச்சு.